தமிழகத்தில் முதல் பாரத் பட்டம் வென்ற நடிகர் யார்? puratchi thalaivar mgr. தலைவருக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. mgr ராமாவர் வீட்டில இருந்து கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு போறாரு. ஏனென்றால் அந்த பரத் பட்டம் வாங்க எங்க? கொல்கத்தாவுக்கு. சத்யா ஸ்டுடியோவில் தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வாழ்த்து மழையே பொழியிறாங்க. ரவீந்தர் வராரு. தலைவரை பார்த்து, நீங்கள் அந்த துறை, அதாவது திரைப்படத்துறையில் பூர்த்தி அடைந்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்ல தலைவர் ஒரு விஷயம் சொன்னாராம். ஒரு துறையில் பரிபூர்ணம் அடைந்தவர்கள் ஆண் என்றால் பரத் பட்டமும் பெண் என்றால் ஊர்வசி பட்டமும் கொடுக்கின்ற வழக்கம் மத்திய சர்க்காரின் வழக்கம். அந்த வகையில் தமிழகத்தில் முதல் பரத் பட்டம் வென்ற நடிகர் யார்? puratchi thalaivar mgr. தலைவருக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. ஆங்கிலத்தில் அந்த கோர்வையாக படிக்கும்போது அந்த பரத் என்ற வார்த்தை பாரத் என்றே உச்சரிப்பார்கள். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்வது. தலைவருக்கு எல்லையில்லா மகிழ்ச்சிங்க. அதாவது தலைவரை பார்க்க நிறைய பேர் வராங்க. எங்க? ராமாவர் வீட்டுக்கு. தலைவருக்கு பூங்கொத்து என்ன, சால்வை என்ன, மாலை என்ன, அப்பப்பா. தலைவர் ராமாவரத்திலிருந்து கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு போறாரு. ஏனென்றால் கல்கத்தாவுக்கு போறாரு அந்த பட்டம் வாங்குவதற்காக. அதன் பிற்பாடு makkal thilagam mgr ராமாவர் வீட்டிலிருந்து கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு போறாரு. ஏனென்றால் அந்த பரத் பட்டம் வாங்க எங்க? கொல்கத்தாவுக்கு. வழிநெடுக்க தலைவருக்கு உற்சாக வரவேற்பு, கழுத்து நிறைய மாலைகள், அப்பப்பா அவருக்கு எல்லை இல்லாம மகிழ்ச்சி. போயிட்டு திரும்பி வராரு. வரும்போதும் எக்கச்சக்கமான கூட்டம், தலைவருக்கு அவ்வளோ வரவேற்பு. இதோடு மட்டுமல்லாமல் சத்யா ஸ்டுடியோவில் தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வாழ்த்து மழையே பொழியிறாங்க. நிறைய பேர் பாராட்டுறாங்க. அப்பொழுது அவரை காண மரியாதைக்குரிய கலைமாமணி ரவீந்தர் வராரு. தலைவரை பார்த்து, நீங்கள் அந்த துறை, அதாவது திரைப்படத்துறையில் பூர்த்தி அடைந்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்ல தலைவர் ஒரு விஷயம் சொன்னாராம். ஒரு காலகட்டத்தில் நானும் எங்கள் அண்ணனும் கல்கத்தாவுக்கு போனோம். அப்பொழுது மாயா மச்சிந்திரா படப்பிடிப்பு 1936, 2 மாதம் அங்கேயே இருந்தோம். சாப்பாடு கொடுத்தாங்க. மாதம் சம்பளம் 200 ரூபாய். சிறைப்பட்டு கிடந்தோம். எனக்கு ரசகுல்லா என்றால் அவ்வளோ பிடிக்கும். ஏனென்றால் கல்கத்தாவில் மிகப்பெரிய ஃபேமஸ்னா ரசகுல்லா. ஆனால் அது வாங்கி கொடுக்க முடியல. அப்பொழுது எனக்கு அந்த ஆசையை பூர்த்தி செய்தவர் யாருன்னா சர்வர் குல்தீப் அப்படின்னு தலைவர் சொல்றாரு. இன்னைக்கு நான் கொல்கத்தாவுக்கு போயிட்டு வந்திருக்கேன். அங்கே எனக்கு பாராட்டு விழா கொடுத்தாங்க, பட்டம்லாம் கொடுத்தாங்க. அந்த கூட்டத்தில் அவர் நான் பார்த்தேன். எனக்கு எல்லை இல்லாமல் போச்சு. ஆனால் அவர் என்னை பார்த்து தயங்கி தயங்கி தூரமாக நின்றார். அந்த கூட்டத்தில் அவரை பார்த்து அப்படியே கட்டி அணைச்சிருக்காரு. அவருக்கு எல்லை இல்லாமல் போச்சு. ஏனென்றால் தலைவர் உச்ச நடிகர், இவர் சர்வர் குல்தீப் அவர் தான். அதனால் அவருக்கு வந்து வார்த்தை வரல, கண் கலங்கி போகிறான், சாதாரண சர்வர் தான் அப்படின்றாரு. தலைவர் என்ன பண்ணியிருக்காரு, பணம் கொடுத்துருக்காரு. அவர் வாங்கவே இல்லையா, தலைவர் கட்டாயப்படுத்தி கொடுத்துருக்காரு. அதன் பிற்பாடு அவர் கண்களிலிருந்து நீர் பெருக்கெடுத்து ஓடியதாம், ஆனந்த கண்ணீர். தலைவர் சொல்லியிருக்காரு, யாரு? ரவீந்தர் ஐயா கிட்ட, இங்க பாருங்க, நான் பரத் பட்டம் வாங்கினேன், அது எனக்கு ஓரளவுக்கு சந்தோஷம் தான். ஆனால் இவருக்காக நான் அந்த நன்றி கடனை செலுத்தி விட்டேன், அதுதான் என்னுடைய பூர்த்தி செய்து விட்டேன் அப்படின்னு சொன்னாராம். அவர் வாழ்க்கையில மறக்கவே முடியாதான். பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு ரசகுல்லா வாங்கி கொடுத்துருக்காரு அந்த காலகட்டத்தில். அதற்கு தலைவர் பார்த்தீங்கன்னா நன்றி கடனா அவருக்கு வேண்டிய உதவி பண்ணியிருக்காரு. பார்த்தீர்களா? இப்படி ஒரு தலைவரை நடிகரை நீங்க தமிழ்நாட்டில் பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாதுங்க, பார்க்கவே முடியாது.